அனைவருக்கும் வணக்கம். லட்சக்கணக்கான பக்தர்கள் திருவண்ணாமலைக்கு வருகை தரும் நிலையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கார்த்திகை தீப திருவிழாவிற்கு குறிப்பாக கார்த்திகை தீபம் மற்றும் கார்த்திகை மாத பௌர்ணமிக்கு நாற்பது லட்சம் பக்தர்கள் வரக்கூடும் என்ற எதிர்பார்ப்பு இருக்கிறது. அண்ணாமலையார் கோவிலில் பரணி தீபமும் மாலை மலை மீது மகா தீபமும் ஏற்றப்படும். அது மட்டும் இல்லாமல் உலக பிரசித்தி பெற்ற திருவண்ணாமலை அண்ணாமலையார் திருக்கோவிலில் கார்த்திகை தீப திருவிழா கோலாகலமாக நடந்து வருது. கார்த்திகை தீப திருவிழா கொண்டாடப்படும் பத்தாவது நாளன்று அதிகாலையில் அண்ணாமலையார் கோவிலில் பரணி தீபம், மலை மீது மகா தீபம் ஏற்றப்படும். பரணி தீபம் மற்றும் மகா தீபம் தரிசனத்திற்காக பக்தர்கள் அதிக அளவில் வருவதாக சொல்லப்படுது. அண்ணாமலைக்கு அரோகரா என்று கோஷம் எழுப்பி பக்தர்கள் கிரிவலத்தையும் மேற்கொண்டு வராங்க. உங்களுக்கு திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய அண்ணாமலையாரை பிடிக்கும் அப்படின்னா அண்ணாமலைக்கு போற்றி அண்ணாமலைக்கு அரோகரா என்று மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. லட்சக்கணக்கான பக்தர்கள் திருவண்ணாமலைக்கு வருகை தரும் நிலையில ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு கார்த்திகை தீப திருவிழா குறிப்பாக ச தரிசனத்திற்காக பக்தர்களுக்கு நாற்பது லட்சம் பக்தர்கள் வரக்கூடும் எனவும் எதிர்பார்ப்பு இருக்கிறதாக சொல்லப்படுது. ஆன்லைனில் முன்பதிவும் செஞ்சு கொண்டு வந்துட்டு இருக்காங்க. தெரிந்தோ தெரியலாமலோ நாம் செய்த பாவங்கள் அகல திரு கார்த்திகைக்கு முந்தைய தினமான பரணி நட்சத்திரத்தன்று மாலையில் இல்லங்களில் இறைவன் சன்னதியில் விளக்கேற்றி வழிபட வேண்டும். அது மட்டும் இல்லாமல் அன்று வாசலில் இரண்டு தீபங்களும் பூஜை அறையில் ஐந்து தீபங்களும் ஏற்ற வேண்டும். இந்த ஐந்து தீபங்களை வட்டமாக நாம் எல்லா திசைகளிலுமே வெளிச்சம் படும்படி ஏற்ற வேண்டும். நெய் ஊற்றி விளக்கு ஏற்றினால் இன்னும் சிறப்பு. மண் விளக்குகளை வீட்டு வாசல் படிகளில் படிக்கு மூன்று விதம் ஏற்றி வைப்பது மரபு. வீட்டில் நல்லெண்ணெயிலும் முருகனுக்கு இழுப்பெண்ணெயிலும் விளக்கு ஏற்றி வழிபடுவது நல்லது. வீட்டு பூஜை அறையில் ஒரு முகம் தீபம் ஏற்றினால் நம்மளுக்கு மதியம் பலன்கள் கிடைக்கும். இரண்டு முகம் தீபம் ஏற்றினால் குடும்ப ஒற்றுமை தரும். மூன்று முகம் தீபம் ஏற்றினால் புத்திர பாக்கியம் ஏற்படலாம். நான்கு முக தீபம் ஏற்றினால் பசு பூமி சுகம் ஏற்படும். ஐந்து முகம் விளக்கு ஏற்றினால் செல்வ வளம் பெருகும் அப்படின்னு சொல்லப்படுது. கார்த்திகை தீப திருவிழா முன்னிட்டு இந்த திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவிலில் சிறப்பான ஏற்பாடுகள் செய்யப்பட்டு வருவதாக சொல்லப்படுது. திருமாலுக்கும் பிரம்மாவுக்கும் இடையில ஏற்பட்டதான் என்ற அகந்தையை போக்க சிவபெருமான் திருவண்ணாமலையில அடிமுடி காண முடியாத அக்னி பிழம்பாக காட்சியளிக்கிறதாக சொல்லப்படுது. இந்த நாளே கார்த்திகை தீப திருவிழாவாக கொண்டாடப்பட்டு வருது. கார்த்திகை தீப திருவிழா திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவிலில் பின்புறம் இருக்கக்கூடிய அண்ணாமலையார் மலை என்று பெயர் சூட்டி அழைக்கப்படும் ரெண்டாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தெட்டு அடி உயரம் மலையில சிவனாக வணங்கப்பட்டு வருகிறது. சிவபெருமான் அக்னி பிழமாக காட்சி கொடுப்பதில் இதனை போற்றும் வகையில் கார்த்திகை தீபத்தன்று இந்த மலையின் உச்சியில மகா தீபம் ஏற்றப்படுது. கார்த்திகை தீப திருவிழா பத்து நாட்கள் நடைபெறுவதாகும். இந்த ஆண்டுக்கான கார்த்திகை திருவிழா கடந்த இருபத்தி நான்காம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கப்பட்டது. விழாவை முன்னிட்டு தினமுமே காலையில விநாயகர், சந்திரசேகர் மற்றும் வீதி உலா வருவதாகும். இரவுல பஞ்சமூர்த்திகளில் விநாயகர் வள்ளி தெய்வானையுடன் முருகன், உண்ணாமலை அம்மன் சமேத அருணாச்சலேஸ்வரர், பராசக்தி அம்மன், சண்டிகேஸ்வரர் வெவ்வேறு வாகனங்களில் வீதி உலா வந்து பக்தர்களுக்கு காட்சி தருவதாக சொல்லப்படுது. கார்த்திகை தீப திருவிழாவின் முக்கிய நிகழ்ச்சியான மகா தீபம் மாலை ஆறு மணி அளவில் ரெண்டாயிரத்தி அறுநூற்றி அறுபத்தெட்டு அடி உயர மலை மீது உச்சியில் மகா தீபம் ஏற்றப்படும். அது மட்டும் இல்லாமல் மகாதீபம் ஏற்றப்படுவதை முன்னிட்டு அதிகாலையில் கோவில் நடை திறக்கப்பட்டு பஞ்சமூர்த்திகளின் சிறப்பு அபிஷேக அலங்கார தீபாராதனைகள் நடைபெறும். தொடர்ந்து அதிகாலை நான்கு மணி அளவில் சுவாமி சன்னதியில் ஒரு அர்த்த மண்டபத்தில் பரணி தீபம் ஏற்றப்படும். மாலையில் பஞ்சமூர்த்திகளின் சுவாமி சன்னதி முன்பாக தீப தரிசன மண்டபத்தில் எழுந்தருள்வார். இதைத் தொடர்ந்து ஆறு மணிக்கு ஆண்டுக்கு ஒரு முறை மட்டுமே காட்சி தரும் அர்த்தநாரீஸ்வரர் சுவாமி சன்னதியில இருந்து ஆடியபடியே கொடிமரம் வந்து பக்தர்களுக்கு காட்சி தருவார். அர்த்தநாரீஸ்வரர் காட்சி தந்ததும் சரியான மாலை ஆறு மணி சுவாமிக்கு முன்பு அகண்ட மண் அவன் அகண்ட தீபம் ஏற்றப்படும். அந்த நேரத்தில் மலை உச்சியில மகா தீபம் ஏற்றப்படும். அப்போது கோவிலில் கூடியிருப்ப பக்தர்கள் அண்ணாமலைக்கு அரோகரா என்று பக்தி கோஷத்துடன் சாமி தரிசனம் செய்வாங்க. மகா தீபத்தை முன்னிட்டு காலை முதலே பக்தர்கள் கிரிவலம் செல்வாங்க. மகா தீபம் ஏற்றியதும் கிரிவல பாதையில இருக்கக்கூடிய பக்தர்கள் மலையை நோக்கி மகா தீபத்தை வணங்குவாங்க. மகா தீபம் ஏற்றப்படும் நாட்கள்ல திருவண்ணாமலை மற்றும் சுற்றுப்புற கிராமங்களில் வசிக்கும் பொதுமக்கள் மலையில தீபம் ஏற்றும் வரை தங்களுடைய வீடுகளிலும் வியாபார நிறுவனங்களிலும் மண் விளக்குகள், மின் விளக்குகள் போடப்படுவாங்க. மாலை ஆறு மணிக்கு மகா தீபம் ஏற்றிய பிறகு விளக்கு போடுவாங்க. மேலும் தங்களுடைய வீடுகளில் வீட்டின் முன்பு அகல் விளக்குகளை ஏற்றி வழிபடுவாங்க. இந்த நேரத்தில் திருவண்ணாமலை நகரே ஒளி வெள்ளத்தில் காட்சியளிக்கிறதாக சொல்லப்படுது. மகாதீபம் ஏற்றியதும் திருவண்ணாமலை மற்றும் சுற்றுப்புற கிராமங்களில் உள்ள பொதுமக்கள் வீடுகள் மற்றும் வியாபார நிறுவனங்களில் அகல் விளக்குகளை ஏற்றி மலையை நோக்கி வழிபடுவாங்க. இந்த ஆண்டு கார்த்திகை தீபத்தன்று சுமார் நாற்பது லட்சத்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் வருகை தருவாங்க என எதிர்பார்க்கப்படுது. வழக்கமாக தீபத்தன்று அல்லது தீபத்திற்கு மறுநாள் பௌர்ணமி தொடங்கும். அதன்படி இந்த ஆண்டு நான்காம் தேதி காலை ஏழு பதினெட்டுக்கு பௌர்ணமி தொடங்கி மறுநாள் ஐந்தாம் தேதி காலை ஐந்து ஐம்பத்தி ஏழு வரை இருக்கிறதாக சொல்லப்படுது. பல்வேறு சிறப்புகளை கொண்ட ஒரு கோவிலாக தான் திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவில் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். நாம் இங்கு சிவபெருமானை வழிபடுவதன் மூலம் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரும் அப்படின்னும் சொல்லப்படுது. இங்கு அர்த்தநாரீஸ்வரர் காட்சி தந்து சரியாக ஆறு மணிக்கு சுவாமி சன்னதிக்கு முன்பு அகண்ட தீபம் ஏற்றப்படுவதாக சொல்லப்படுது. பக்தர்களின் வசதிக்காக இங்கு சிறப்பு பஸ்ஸுகள் மற்றும் ரயில் நிலையங்கள் ஏற்பாடு செய்யப்பட்டதாக சொல்லப்படுது.
ஒருவர் தெரிந்தோ தெரியாமலோ எவ்வளோ தவறுகள் செய்திருப்பாங்க. அவைகளில் இருந்து விமோசனம் பெற கார்த்திகை மாத பௌர்ணமி என்று ஏற்றக்கூடிய பரணி தீபத்தை வீட்டில் முறையாக ஏற்றி வழிபடலாம். அது மட்டும் இல்லாமல் நாம் வீட்டில் கார்த்திகை மாதம் முழுவதுமே தீபம் ஏற்றி வழிபடுவது நம்முடைய பாவங்கள் அனைத்தும் தீரும். வீட்டில் வழக்கம் போல் பூஜையில் நாம் இது போல் செய்வது ரொம்பவும் நல்லது. ஒரு முறை கைலாயத்தில் விஷ்ணுவுக்கும் பிரம்மதேவருக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டு கொண்டிருந்த பொழுது சிவபெருமான் அங்கு ஜோதி பிழம்பாக தோன்றியிருக்காரு. விஷ்ணுவுக்கும் பிரம்மாவுக்கும் யார் பெரியவர்கள் என்ற போட்டி ஏற்பட்டது. இதன் இடையில சிவபெருமான் தோன்றியதால சிவபெருமானுடைய அடியையும் முடியையும் காண முடியுமா என்ற கேள்வி எழுந்தது. அதாவது அடிப்பகுதியும் உச்சின் தலையின் பகுதியும் காண முடியுமா என்பதன் வாதம். இதற்கு பிரம்மதேவர் அன்னப்பறவையாக உயர்ந்து விஷ்ணு வராக அவதாரம் எடுத்து காண கொண்டதாகவும் சொல்லப்படுது. விஷ்ணு, சிவன், பிரம்மன் மூவருமே ஒரே சொரூபம். இவர்களில் போட்டிகள் எழுந்ததும் உலகிற்கு தத்துவத்தை உணர்த்துவதற்காகவே ஜோதி ரூபமாக விளங்கிய சிவபெருமானின் ரூபத்தை மற்றவர்களும் காண செய்ததான புராணத்துல சொல்லப்பட்டிருக்கு. அவர்களை வணங்குவதற்கு இந்த தீபம் ஏற்றப்படுகிறது. இந்த சமயத்துல நம்ம வீட்டில் விளக்கு ஏற்றி நெய் தீபம் ஏற்றுவதன் மூலம் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பாவங்கள் தீரும். லிங்க வைத்திருப்பவர்கள் பரணி தீபத்தன்று லிங்கத்திற்கு அர்ச்சனை செய்ய வேண்டும். இந்நாளில் ஓம் நமச்சிவாயா என அற்புதமான மந்திரத்தை நூற்றி எட்டு முறை உச்சரிப்பதால் செய்த பாவங்கள் அனைத்தும் தீரும். அது மட்டும் இல்லாமல் இந்த நன்னாளில் அனைவருமே சிவபெருமானுக்காக வேண்டி முழு பக்தி ஸ்திரத்துடன் தீபம் ஏற்றி மந்திரங்களை வாசித்து வாழ்க்கையில் சகல யோகங்களையும் பெற பயன்பெறுவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. நாம் வீட்டில் இது போல் தீபம் ஏற்றி வழிபட்டு வருவதும் ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. குறைந்தபட்சம் பத்து வய பதினெட்டு வயது நிரம்பியவர்கள் முதல் அறுபது வயதுக்கு உட்பட்டவர்கள் மலையேற அனுமதிக்கப்படுவார்கள் என்றும் சொல்லப்பட்டிருக்கு. பாதுகாப்பான முறையில் நாம் சென்று அண்ணாமலையாரை தரிசித்து வருவது இன்னும் நிறைய நன்மைகள் நமக்கு ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்களுக்கு திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய அண்ணாமலையாரை பிடிக்கும் அப்படின்னா அண்ணாமலைக்கு அரோகரா, அண்ணாமலைக்கு அரோகரா என்று சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் ஓம் நமச்சிவாயா என்னும் மந்திரத்தையும் மறக்காமல் உச்சரித்து வாருங்கள். உங்களுக்கு நல்லதே நடக்கும்.